தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய போகிறாரா அண்ணாமலை அப்படிங்கறதா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸுங்க. எஸ், அண்ணாமலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போகிறார் அப்படிங்கிற செய்தி எனக்கு வந்து காலையில இருந்தே வந்துகிட்டு இருக்குது பல்வேறு இடங்களிலிருந்து. யார் இந்த செய்தியை சொன்னது அப்படின்னு கேக்குறீங்களா? பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய சோர்ஸ் சொல்லிச்சுங்க. சோர்ஸ் பேரை சொல்றது எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, நான் கண்டிப்பா சொல்றேன் யார் அந்த சோர்ஸ் அப்படிங்கிறதே நான் வந்து இந்த வீடியோக்குள்ள சொல்ல போறேன். அவர் தான் என்கிட்ட சொன்னாரு அண்ணாமலை ராஜினாமா செய்ய போகிறார் என்று. அண்ணாமலை ராஜினாமா செய்ய போகிறார் அப்படின்னா ஏன் ராஜினாமா செய்ய போகிறார், எதற்காக ராஜினாமா செய்ய போகிறார், என்ன கோபம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கும்போதே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நேற்று வந்து edappadi palaniswami அவர் போய் அமித்ஷாவை சந்திக்கிறார். அப்ப அமித்ஷா edappadi palaniswami சந்திப்பு நடக்கிறது. இன்னொரு பக்கம் எனக்கு இன்னைக்கு காலையிலேயே செய்தி வருகிறது, மானஸ்தன் அண்ணாமலை பதவி விலக போகிறார், ராஜினாமா செய்ய போகிறார் அப்படின்னு பாஜக அலுவலகத்திலிருந்து தகவல் வருகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வீடியோவும் நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு பிளே பண்ணி காட்ட போறேன். அந்த வீடியோ அண்ணாமலை பற்றிய ஒரு வீடியோ. சோ அதிமுக பாஜக கூட்டணி அமைய இருக்கிறதா, அண்ணாமலை பதவி விலக இருக்கிறாரா, எப்பொழுது ராஜினாமா கடிதத்தை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள நாம போகலாம். பொதுவா சோர்ஸை வந்து ரிவீல் பண்றது இல்லை, அது ஒரு ஜேர்னலிஸ்டோட ஒரு எத்திக்ஸ்னு வைங்களேன். பட் இந்த விவகாரத்துல நான் வந்து சோர்ஸை தைரியமா சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணாமலை பதவி விலக போகிறார் அப்படிங்கிற தகவலை எனக்கு கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தான். அதனால நான் தைரியமா சொல்றேன். அண்ணாமலை பதவி விலக போறாருன்னு வேற யாராவது சொன்னா நம்ம சொல்லக்கூடாது. அண்ணாமலையே சொன்னா சொல்லலாம்ல. ஏன் சார் அண்ணாமலை பதவி விலகணும்? அவருக்கு இப்ப என்ன சார் பிரச்சனைனா, ஏன் பதவி விலகணும் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் பதவி விலகணும் அப்படின்னா, அண்ணாமலை மானஸ்தர் சார், பிளீஸ் இது தப்பு சார். நான் அண்ணாமலை மானசன்னு சொன்னோன்னு நீங்க அங்க சிரிக்கிறீங்க சார். அங்க ஒரு 4 பேர் நீங்க சிரிச்சீங்களா சிரிக்கல? உண்மையை சொல்லுங்க, எனக்கு தெரியுது. இங்க இருந்து நீங்க சிரிக்கிறது எனக்கு தெரியுது. அப்படின்னா அப்படின்னு சரி ஓகே சார், அண்ணாமலை மானசன் நம்புறாரு போதுமா? அதையும் நம்ப மாட்டீங்களா? அப்ப அண்ணா அப்ப என்ன சரி ஓகே விடுங்க. சரி, அண்ணாமலைக்கு இப்ப என்ன மானம் இருக்கா இல்லையா, அதான பிரச்சனை. அண்ணாமலைக்கு மானம் இருக்கு, மானம் இருக்குன்னா நிரூபிக்கணும். அண்ணாமலை எப்படி நிரூபிக்கணும்? இப்ப அம்மா அதை பேசுவோமா? Right, okay. அதிமுக நான் ஸ்கிரீன்ல அதை காட்டுப்பா. அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன், பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணாமலை ஆவேசம். சென்னை, மார்ச் 18. ரைட்டா, கூட்டணி முடிஞ்ச உடனே போன வருஷம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணாமலை பேசினார். நிர்வாகிகள் கூட்டம் தமிழக பாஜக மாநில நிர்வாகிகள் மற்றும் அணி தலைவர்கள் கூட்டம் சென்னை அமைந்தகரையில் உள்ள திருமண மண்டபத்தில் நேற்று நடந்தது. கூட்டத்துக்கு யாரெல்லாம் தலைமை தாங்கினாங்க அப்படிலாம் போட்டுட்டு வராங்க. கூட்டத்தில் அண்ணாமலை பேசியதாவது, தமிழகத்தில் நாம் தனியாக இருந்தால் மட்டுமே கட்சியை வளர்க்க முடியும். தனியா தானே இருக்கீங்க, அப்புறமே ஏன் வளரல? புரியல. இல்ல, நாங்க தனியா இருந்தா தான் கட்சியை வளர்க்க முடியுமா? இப்ப தனியா தானப்பா இருக்கீங்க, ஏன்பா வளர்க்கல? சரி ஓகே. கூட்டணி நிலைப்பாட்டை எடுத்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சாதாரண தொண்டனாக இருப்பேன்.
அப்படின்னு அண்ணாமலை என்ன செஞ்சிருக்காரு? சத்தியம் பண்ணியிருக்காரு. ஆமா, நீங்க அண்ணாமலை வந்து மானம் இல்லாதவர் நினைக்காதீங்க, மானஸ்த. இப்ப ஒருவேளை கூட்டணி அமைஞ்சா கண்டிப்பா அண்ணாமலை என்ன செய்வாரு? ராஜினாமா செய்வார். இப்போ அண்ணாமலை மானஸ்தனா இல்லையா அப்படிங்கிறதுக்கு வேற பல உதாரணங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன சொன்னாரு? கோயம்புத்தூரில் லூலு மால் ஞாபகம் இருக்கா? ஒரு செங்கல் வைக்க கூட மாட்டேன், ஒரு செங்கல் வச்சா கூட நாண்டுகிட்டு சாவேன்னு சத்தியம் பண்ணாரு. பட் இப்போ லூலு மால் வந்துருச்சு, இருக்கட்டும். பட் அதுக்காக நம்ம அண்ணாமலைக்கு மானம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. பட் இந்த விவகாரத்தை தான் மானத்தை நிரூபிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா, ஏன் அதிமுக கூட கூட்டணி வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு அவர் கொந்தளித்து போய், சார் இதெல்லாம் நீங்க ஏதாவது பேப்பர், இது உண்மையிலே பேப்பர்ல வந்ததுங்க, நான் இப்ப ஸ்கிரீன்ல காட்டினது, நீங்க நம்ப மாட்டீங்க. வீடியோ காட்டினா நம்புவீங்களா? அண்ணாமலை பேசின வீடியோவே நான் காட்டட்டுமா? அண்ணாமலை என்ன பேசிக்கிறான்னு பாக்குறீங்களா? நீங்க அதை பாருங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு செய்தி இருக்கு, delhi யில என்ன நடந்துச்சு அதான் ரொம்ப முக்கியம். delhi யில் நடந்தது என்ன? அமித்ஷாவை மிரட்டிய எடப்பாடி. சிரிக்கிறாரு ஒருத்தர், அமித்ஷாவை மிரட்டினாரா எடப்பாடின்னு. மிரட்டினாரு. அது எப்படி மிரட்டினாருங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அமித்ஷா உண்மையிலே மிரட்டினார் சார் எடப்பாடி, நம்புங்க சார். அது எப்படி நான் வீடியோக்குள்ள சொல்றேன். அதுக்கு முன்னாடி தம்பி அந்த அண்ணாமலை வீடியோவை போடுப்பா, அந்த அண்ணாமலை வீடியோ போடு, இவங்க அதை அப்பதான் நம்புவாங்க. பாருங்க,
அதற்கு edappadi palaniswami சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று edappadi palaniswami சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி edappadi palaniswami என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக edappadi palaniswami எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு அண்ணாமலை? அதாவது உண்மையிலே edappadi palaniswami நான் பாராட்டுறேங்க, நல்லா சோக்கா சொல்லியிருக்கிறார் உண்மையிலே. அது என்ன இருந்தாலும் நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு திராவிட இயக்கத்திலிருந்து அதனுடைய இது கொஞ்சமாவது உடம்புல ஒட்டிட்டு இருக்கணும் அந்த திராவிட இயக்கத்தினுடைய பண்பு. இவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு, மோடி என்ன பண்றாராம், வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செய்ய போறாராம். அப்ப கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களை, கூட்டணி கட்சிகளின் தலைவர்களை எல்லாம் நாங்க வந்து கூப்பிட்டோம், வேட்புமனு தாக்கல் செய்ய போறாரு ஐயா மோடி, நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டோம், அவர் தான் தோக்க போறாரு, அதுக்கு எதுக்கு நான் துணைக்கு வரணும்னு கேட்டாராம். யாரு? எடப்பாடி கேட்டிருக்காருங்க. செம இல்ல? உண்மையிலே பாராட்டணும் எடப்பாடிய. நான் உண்மையிலே ஐயா edappadi palaniswami அவர்களே, இதற்காக நான் வந்து உங்களை பாராட்டுறேன், மனம் திறந்து பாராட்டுறேன், கிண்டல்லாம் இல்ல, சீரியஸா பாராட்டுறேன். ஏன்னா எனக்கு வர்ற தகவலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு விருப்பம் இல்லைங்க. கூட இருக்கிற வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டவர்கள் தான் பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சில தகவல்கள் வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இருக்கட்டும். பட் அப்படி ஒரு சோர்ஸ் வந்து நமக்கு வந்து தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளபடியே விருப்பம் இல்லைங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு வந்து அவரு delhi போனாருன்னு கேக்குறீங்களா? அதை தான் நம்ம பேச போறோம். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு அந்த இதுல, இப்படி என் தலைவன் மோடியை வந்து இப்படி கொச்சப்படுத்திட்டாருங்க edappadi palaniswami, அதுக்கப்புறம் அந்த கூட்டணி தேவையா?
பாஜகவிலேயே சிலர் அந்த கூட்டணி வேணுங்கிறாங்க. மானமுள்ள தொண்டன் எவனும் அந்த கூட்டணியை விரும்ப மாட்டான் அப்படிங்கிறார். வாக்கு எண்ணும் போது உள்ளபடியே மோடிக்கு பின்னடைவுன்னு தான் வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு கொஞ்ச நேரம் எந்த முடிவும் வரல, அப்புறம் திடீர்னு முன்னிலைக்கு போயிட்டாரு. அது என்ன ரகசியமோ எனக்கு தெரியல. edappadi palaniswami சரியா தான் கணிச்சிருக்கிறார், மோடி தோக்க போகிறார், தோல்வி அடைய போகிறார் என்று edappadi palaniswami சரியா தான் கணிச்சிருக்கிறார். ரைட், இருக்கட்டும். இப்ப நம்மோட கேள்வி, அண்ணாமலை கூட்டணி வைத்தால் ராஜினாமா பண்ணுன்னு சொன்னார். இந்த இருக்கு ஆதாரம். கூட்டணி அமைந்தால் ராஜினாமா செய்வாரா? ஒன்று. பாஜகவோடு கூட்டணியே கிடையாதுன்னு அதிமுக சொல்லிச்சு, இப்ப மானங்கெட்டு போய் கூட்டணி வைப்பாங்களா? ரெண்டு. அதிமுகவோடு கூட்டணியே கிடையாதுன்னு அண்ணாமலை என்ற மானஸ்தன் சொன்னாரு, அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்குமா? அப்படி வச்சா அண்ணாமலைக்கு மானம் இருக்கா இல்லையா? இந்த கேள்வி எல்லாம் தான் நம்ம முன்னு எழக்கூடிய கேள்விகள். ரைட். இப்ப delhi யில என்ன சார் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, delhi யில அமித்ஷாவை மிரட்டிட்டார். யாரு? edappadi palaniswami. எப்படி வடிவேலு ஒரு படத்துல மிரட்டாரு தெரியுமா? என் கை என்னது, என் தலைய கர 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 கரன்னு அறுப்பேன்னு எனக்கு தெரியும் தெய்வமே, என்னைய டமால் டமால் டமால்னு அடிச்சு தூக்கி வீசி அப்படின்னு ஒண்ணு அங்க இருந்து பாக்குறவங்களா, தலைவன் எப்படி மிரட்டுறான் அப்படின்னு, எனக்கு தெரியும் தெய்வமே, உன் கடனை தந்துருவேன், போ போ அப்படின்னு சத்தமா சொல்லுவார்ல வடிவேலு, அந்த மிரட்டுவார் பத்திலா, அந்த மெத்தட் தான் அங்க நடந்திருக்கு. அதாவது நான் திருப்பியும் சொல்றேன், முதல்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், பாஜக முடிவு செய்யும் அதிமுகவோடு கூட்டணியா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய இடத்தில் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினரோ இல்லை. பாஜக அதிமுகவோடு கூட்டணி என்று முடிவு செய்து விட்டால் அதை மறுக்கக்கூடிய இடத்துல edappadi palaniswami இல்லை. எங்க செக் வச்சாங்க தெரியுமா? நீதிமன்றம் சொல்லிச்சு, இனி தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யும் இரட்டை இலை யாருக்குன்னு. நான் அப்பொழுதே ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேசும்போது சொன்னேன், தமிழ் கேள்வியிலையும் பதிவு பண்ணியிருக்கிறேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒருவேளை edappadi palaniswami மிக உறுதியாக இருந்தால் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னா பாஜக ஒரு விஷயத்துக்கு தயங்காது. என்ன பண்ணும் தெரியுமா? நான் உங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு edappadi palaniswami சொன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களை சேர்த்து கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அஇஅதிமுகவே திருப்பி ஒரு வாட்டி உடைத்து ஒரு அணியை தங்கள் பக்கம் அழைத்து கொண்டு அந்த அணி தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லி அந்த அணிக்கு ரெட்டலையை கொடுப்பதற்கும் இந்த பாஜக தயங்காது. இதை நான் சொன்னேன். ஏன்னா மகாராஷ்டிரால அப்படிதான் சிவசேனாவை உடைத்து ஏக்நாத் ஷிண்டேவுக்கு என்ன செஞ்சாங்க, வில்லம்பு சின்னத்தை கொடுத்தார்கள். அப்ப edappadi palaniswami வெளியில நிக்கணும் தனியா, ரைட்டா? பாஜக கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னா இந்த எல்லைக்கும் பாஜக செல்லக்கூடும். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வேற ஆப்ஷனே இல்லைங்கிற இடத்துலதான் பாஜக வச்சிருக்குது. ரைட். அது இல்லாம ஏகப்பட்ட சிபிஐ வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு, உங்களுக்கே தெரியும். பாஜக ஒருவேளை அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தால் கூட்டணி அமையாம இருக்கலாம். அதிமுகவோடு தான் கூட்டணி என்று பாஜக முடிவெடுத்தால் அதிமுகவால் அதை மறுக்க முடியாது.
இதுதான் நேற்று கூப்பிட்டு அங்க பேசினது. இப்ப அங்க என்ன நடந்துச்சு பேச்சுவார்த்தையில? சரி, அதிமுகவோட பாஜகவோட கூட்டணி வைப்பதில் எடப்பாடி பழனிசாமிக்கு வேற என்னங்க சிக்கல்? ஏதாவது சிக்கல் இருக்குதா? கொள்கை பிரச்சனையா? ஐயோஹோ, பெரியார் வந்து கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவது, அண்ணா கேள்வி கேட்பாரு அப்படியா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? டிடிவி தினகரன் அந்த அணியில் இருக்கிறார், ஓபிஎஸ் அந்த அணியில் இருக்கிறார். இப்ப அமித்ஷா உள்ளிட்டவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லோரையும் உள்ளடக்கிய அஇஅதிமுக, இன்க்ளூடிங் திருமதி வி.கே. சசிகலா. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒண்ணுதான் நெருடல். இதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். உங்க கூட நான் கூட்டணி வர தயார், இவங்களை எப்படி டீல் பண்ண போறீங்க? ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரன் நீங்க எப்படி டீல் பண்ண போறீங்க? அவங்கள அஇஅதிமுகவுடைய ஒரு ஃபேக்டரா நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, கன்சிடர் பண்ணக்கூடாது. அவங்க தனி. நீங்க அவங்கள தாமரை சின்னத்துல கூட போட்டியிட வச்சுக்கோங்க, அல்லது வேற ஏதோ சுயேட்சை சின்னத்துல போட்டியிட்டும், குக்கர் தொப்பின்ட்டு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் அஇஅதிமுகவினுடைய ஒரு அங்கமாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு துளியும் விருப்பம் இல்லை. ஏன்னா திருப்பி உள்ள வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். டிடிவி தினகரன், திருமதி வி.கே. சசிகலா, ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள் ஒன்றுபட்ட அஇஅதிமுகவிற்குள் தாங்கள் உள்ள போயிட்டு அதன் மூலம் தேர்தலை சந்திப்பதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது. இந்த பஞ்சாயத்து தான் அங்க போயிட்டு இருக்கு. இவர் போய் பிரச்சனையை பேசின, மக்கள் பிரச்சனையை பேசினார்ல, இருமொழி கொள்கை, உங்களுக்கே சிரிப்பு வருதுல்ல? இவர் போய் இவர் பேச, அதை அவர் கேட்க, இவர் பாட, அவர் ஆட, நடந்திருக்கக்கூடியதா அதெல்லாம். எது edappadi palaniswami போய் இருமொழி கொள்கையை பத்தி பேசிட்டு வந்துட்டாரா? யார்கிட்ட? அமித்ஷாட்ட. அப்புறம் என்ன, தமிழ்நாட்டினுடைய பல்வேறு சிக்கல்கள் குறித்து பேசியிருக்கிறாராம். தொகுதி மறுவரையறையை பற்றியெல்லாம் edappadi palaniswami பேசிட்டு வந்துட்டாராம். சரி, நம்புவோம், என்ன செய்ய, அவ்வளவுதான். பேச்சுவார்த்தை அங்க என்ன நடந்திருக்கு? இவங்களெல்லாம் உள்ள சேர்த்துக்கிட்டு போட்டிடுறதா, இவங்க எல்லாம் போட்டிடுறதா? இவங்களை உள்ள சேர்த்துக்கிட்டா அதிமுக சின்னத்தில் அவர்கள் போட்டியிடுவதா அல்லது தனி சின்னத்தில் போட்டியிடுவதா? இதான் முதல் கட்டமா இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்புறம் கிட்டத்தட்ட சரிபாதி தொகுதியை அல்லது 90 தொகுதிகளுக்கு மேல யார் கேட்கிறா? பாஜக தனியா இல்ல, என்டிஏ அலையன்ஸுக்கு 70 தொகுதியை கூடி, 80 தொகுதியை கூடி, 90 தொகுதியை கூடி அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. இந்த 90 தொகுதி அப்படின்னா பாஜக என்ன சொல்லுது? வாங்கிட்டு நான் பங்கு பிரிப்பேன். யாருக்கெல்லாம்? பாமகவுக்கு பாஜக கொடுத்துரும். இல்லையா? ஜான் பாண்டியன் இருக்கிறார், கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, தமாக இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் போக மீதியில யார் போட்டிடுவா? பாஜக போட்டிடுவோம். இதுல தேமுதிகன்னு ஒரு கட்சி இருந்துச்சா சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. தேமுதிக இப்போதைக்கு அதிமுக கூட்டணியில இருக்கு. அது பெரிய பலத்தோட இல்லை, இப்ப பெரிய வாக்கு சதவீதம்லாம் அதற்கு இல்லை. மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் கூட அந்த கட்சி வலுவாக இருந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் கண்டிப்பா அந்த கட்சிக்கு இருக்கும். இப்ப விஜயகாந்த் மறைந்த பிறகு பெரிய வாக்கு சதவீதமும் இல்லை அந்த கட்சி. ஆனா தேமுதிகவை திமுக அணிக்கு கூட்டு வருவதற்கு திமுக இருக்கக்கூடிய ஒருவர் முயற்சி செய்கிறார் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வருது. திமுகவை சேர்ந்த ஒருவர் முயற்சி செய்கிறார். திமுக தலைமை எந்த அளவுக்கு அதுக்கு உடன்படும் எனக்கு தெரியல. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட்டணி கணக்குகளை, தேர்தல் கணக்குகளை, தொடர் வெற்றிகளை குவித்து வருபவர். அவருக்கு தெரியாதது இல்லை. நாம போய் இதெல்லாம் அவருக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவர் தெளிவா திட்டமிடுவார். ஆனால் அடிமட்ட தொண்டர்கள் அவருடைய கருத்து, நிர்வாகிகளுடைய கருத்தெல்லாம் எதுக்கு தேமுதிக இங்க கொண்டு வந்து வைக்கணும்? இப்போ அதுக்கு அந்த அம்மாவுக்கு சீட்டை கொடுக்கணும், அப்புறம் அந்த அம்மா சீட்டை வாங்கிட்டு கொஞ்ச நாள்ல நம்மளை திட்டும். இப்போ பெரிய வலுவில்லாத அந்த தேமுதிகவுக்கு மீண்டும் நாம கொண்டு போய் பலத்தை சேர்க்கணுமா, வலு கொடுக்கணுமா அப்படிங்கிற பார்வை இருக்குது. சோ தேமுதிக ஒருவேளை திமுக பக்கம் வராமல் போனா அதிமுக, நான் ரொம்ப நாளா சொல்ற கூட்டணி தான், அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி. இப்ப எஸ்டிபிஐ வெளியில வரணும். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி வச்சுச்சுன்னா எஸ்டிபிஐயால உள்ள இருக்க முடியாது. சோ பாஜகவோடு அதிமுக கூட்டணியே சேராதுன்னு நம்பாதீங்க. அதிமுக எப்பொழுது வேண்டுமானாலும் பாஜகவோடு சரணடையும் என்று நான் பலமுறை சொன்னேன். நண்பர் எஸ்டிபிஐனுடைய தலைவர்கள் எல்லாருமே எனக்கு தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்கள், நல்ல நம்மோடு நட்போடு இருக்கக்கூடியவர்கள், நல்ல மனிதர்கள். எல்லோர் மீதும் எனக்கு மரியாதை உண்டு, அவர்களுக்கு என் மீது மரியாதை உண்டு. ஆனாலும் எஸ்டிபிஐயில் இருக்கக்கூடிய வேறு சில நிர்வாகிகள், அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் பல நேரங்களில் கடுமையான விமர்சனங்களையும் நட்பு முரண் பகைமுரனுக்கு வேறுபாடு தெரியாமல் என்னை வசைபாடியதும் உண்டு சமூக வலைதளங்களை. அதை நான் பொருட்படுத்துறதில்லை, ஏன்னா அது நான் நட்பு முரணா இனிதான் கடந்து போறேன். இப்போ ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வச்சுட்டுதான் இதை எப்படி எஸ்டிபி எதிர்கொள்ளும் அப்படின்னு எனக்கு தெரியல வைத்தால். சோ ஏன்னா நான் முதலே சொன்னேன், அதிமுக அப்படி கொள்கை பிடிப்போடு உள்ள கட்சிலாம் கிடையாது. சிஏஏ ஆதரிச்சதுலேருந்து பலவற்றையும் நம்ம குறிப்பிட்டோம். சோ அந்த சிக்கல் வரும். சோ ஓகே, எஸ்டிபிஐ வெளியில வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். சோ கூட்டணி அப்படிங்கிறது இப்படியானதாக ஒரு கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படியானதாக? நான் சொன்ன மாதிரியான அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை அடக்கிய ஒரு கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி சார், நிறைவா ஒரு கருத்து. அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா அது யாருக்கு சாதகமா இருக்கும்? திமுக இருக்கா, அதிமுக இருக்கா, யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சொல்ல போறதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட உள்ளடக்கிய ஒரு கூட்டணிகள் அமைந்தால், ரொம்ப கவனமா கேட்டுங்க, உள்ளபடி அது திமுகவுக்கு ஒரு பெரிய சவால். ஏன் அப்படின்னா, விருப்ப வெறுப்பின்றி சொல்றேன். நான் எப்பவுமே ஒரு பத்திரிகையாளனா ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறேங்க. என் விருப்பம் என்பது வேறு, யதார்த்தம் என்பது வேறு. என் விருப்பம் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும். ஆனால் யதார்த்தம் என்பது பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்பதை நான் சொன்னேன். நான் ரெண்டையும் தெளிவா சொன்னேன். என் விருப்பம் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, ஆனால் யதார்த்தம் பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், ஆனா தனித்த பெரும்பான்மையோடு வராது. இதை நான் தெளிவா பதிவு பண்ணேன். அதே இப்பொழுதும் சொல்கிறேன். என் விருப்பம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இமாலய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆனால் யதார்த்தம் எஸ், திமுக ஆட்சியை அமைக்கும், அது யதார்த்தம். ஆனா டஃப் ஃபைட் இருக்குமா? எஸ், டஃப் ஃபைட் இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஸ்கரேஜ் பண்றதுக்காகவோ அதுக்காகவோ சொல்ல, களத்துல புரிந்து கொண்டு சண்டையிடுவதற்கு இது உதவுங்கிறதுக்காக. விஜய் அவர்கள் திமுகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகளில் ஒரு சின்ன சதவீதத்தை விஜய் ஒருவேளை பிரிக்கக்கூடும். குறிப்பாக கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வாக்குகளில் ஒரு சிறு பகுதியை விஜய் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளில் இந்த முதல் தலைமுறை வாக்குகள், பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய வாக்குகள், பெண்களுடைய வாக்குகள், இது வந்து விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ திமுகவுடைய ஹார்ட்கோர் ஓட் பேங்காக இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ், லிங்குஸ்டிக்ஸ் மைனாரிட்டிஸ் இல்லையா, விளிம்பு நிலை மக்களுடைய வாக்குகள்ல ஒரு சிறு பகுதியை விஜய் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவும் பாஜகவும் ஓரணிக்கு வந்துட்டாங்கன்னா ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா ஓட்டு, ஆன்டி DMK, நீங்க என்ன நல்லது செஞ்சாலும், பாலாரியும் தேனாரையும் ஊட்டினாலும், தமிழ்நாட்டை எவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்றாலும் திமுக மீது ஏன் எதுக்குன்னே தெரியாம வெறுப்புலேயே ஒரு கூட்டம் இருக்கும். அவன்கிட்ட என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியாது. அந்த ஆன்டி DMK மைண்ட் செட் உள்ள வாக்காளர்கள் அப்படியே சாலிடா எந்த பக்கம் போயிடுவாங்க? அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் போய்விடுவார்கள். அப்போ திமுகவிற்கு வர வேண்டிய வாக்குகள்ல ஒரு சிறு சேதாரத்தை விஜய் ஏற்படுத்துவார். ஆன்டி DMK அப்படிங்கிற ஓட்டு சிந்தாம சதராம யார் பக்கம் போக வாய்ப்பு இருக்கிறது? பாஜக அதிமுக கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கிறது. சார் அப்போ திமுக வெற்றி வாய்ப்பு, திமுக கண்டிப்பாக வெற்றி பெறும், மீண்டும் வெற்றி பெறும். ஆனால் அது கடும் போட்டி சூழலில் அது நடக்கும். கடுமையான ஒருவேளை 5 முனை போட்டியாக இருந்தால் அதிமுக ஒரு அணியாகவும், பாஜக இன்னொரு அணியாகவும், விஜய் ஒரு அணியாகவும், நம்ம வந்து நாம் தமிழர் உள்ளிட்ட ஒரு அணியாகவும், அப்படி திமுக ஒரு அணி, அப்படி 5 முனை போட்டியாக இருந்தால் திமுக அணி பெறப்போகின்ற பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் சற்றே குறையும். ஆனால் நம்பர் ஆஃப் சீட்ஸ் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இல்ல 5 முனை போட்டி அல்ல 4 முனை போட்டி என்றால் அந்த போட்டி சற்று கடுமையானதாக இருக்கும். சற்று கடுமையானதாக இருக்கும். கடுமையாக உழைத்து ஒரு வெற்றியை நிச்சயம் திமுக பெறும். அந்த சூழல் உருவாகுமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி ஆகினும், ஏன்னா ரொம்ப ஃபேக்டா நம்ம பேசணும் அப்படின்னா, இப்ப திமுக சாதனை அப்படின்னு இந்த 4 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரதானமான சாதனை அப்படிங்கிறது இப்ப மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகை திமுகவை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் போகல, எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் போகுது. பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் கூட மகளிர் உரிமை தொகை பெறுகிறார்கள் இல்லையா? வாங்க தான் செய்றாங்க. நாம் தமிழர் ஆதரவாளர் வாங்குவாங்க, விஜய்க்கு ஓட்டு போடணும்னு மண்ணில் இருக்கிறவங்க அது வாங்குவாங்க. இப்ப இந்த 1000 ரூபாய் வாங்குறவங்க எல்லோரும் திமுக ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா அதுல ஒரு சந்தேகம் இருக்குது. அதே மாதிரி நீங்க வந்து கல்லூரி மாணவர்கள் மாணவிகள், அதுல வந்து அவங்க வந்து ஆர்வ கோளாறுல அவங்களுடைய ஓட்டு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ண முடியல. சோ இந்த சவால் வந்து திமுக அணிக்கு இருக்கும். ஆனால் அதை தாண்டி நம்முடைய முதலமைச்சருடைய நிர்வாகம், இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் கொடுக்கப்பட்ட திட்டங்கள், வலுவாக இருக்கக்கூடிய கூட்டணி இல்லையா, இது எல்லாம் சேர்ந்து ஒரு வெற்றியை திமுகவிற்கு பெற்றுத்தரும். நாம் அந்த வெற்றியை பெறுவதற்கு இன்னும் கூடுதலாக உழைக்க வேண்டும். ரொம்ப ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாங்க அப்படின்னு நினைச்சிட்டோம்னா கொஞ்சம் களம் கஷ்டமா இருக்கும். ஸோ கடுமையாக உழைத்து நிச்சயமாக அந்த வெற்றியை பெறும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்லி, அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகளை நிறைய இருக்கிறது. ஒருவேளை பாஜக அதை விரும்பவில்லை என்றால் மட்டும் அதில் மாற்றம் இருக்கும். பாஜக விரும்பினால் நிச்சயம் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி, நான் தொடர்ச்சியா சொன்ன பல அரசியல் செய்திகள் டேட்டோட என் ஃபேஸ்புக்ல இருக்கு, பலருக்கும் தெரியும். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் எந்தெந்த அணியில் இருப்பார்கள் என்பதை மிகச்சரியாக கணித்து என்னுடைய ஃபேஸ்புக்ல போட்டேன். அது அப்படியே நடந்துச்சு. யார் யார் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார்கள் அப்படிங்கிற வரைக்கும் நான் முதலே தெளிவாக சொன்னேன், அப்படியே நடந்துச்சு. எவ்வளவு சீட் பெறுவாங்க கரெக்டா நடந்துச்சு. 2019 தேர்தலை போலவே 2021 தேர்தலையும் சொன்னேன். ரஜினிகாந்த் அரசியல் வருகையை சொன்னேன். 2024 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டவர்கள் பாஜக 390 இடங்களை பெறும் என்று சொன்ன பொழுது 250 இடங்களை தாண்டாது பாஜக, தனித்த பெரும்பான்மை பாஜகவிற்கு கிடைக்காது, கூட்டணி கட்சிகளுடைய தயவோடு தான் ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னேன். நான் கணித்த இவை அனைத்துமே சரியாகத்தான் நடந்தன, நடந்து கொண்டிருக்கின்றன. அது வந்து 20 வருட ஊடக அனுபவத்திலிருந்து நாம் சொல்லக்கூடிய ஒன்று. எனவே தமிழ்நாட்டை உற்று நோக்கக்கூடியவனாக என்னுடைய ஊடக அனுபவத்தில் இதுவரை அரசியலை கணித்ததில் அவை சரியாக நடந்திருக்கின்றன. இந்த கூட்டணி குறித்தும் நான் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருக்கிறேன். அது எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.